அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். மன்னார் காற்றாலை விவகாரம் அனுரவின் அதிரடி அறிவிப்பு. திடீரென கைது செய்யப்பட்ட ஸ்ரீதரன் எம்பியின் சாரதி. மூத்த போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய விசாரணை. மட்டக்களப்பில் போதைப்பொருள் வியாபாரி கைது. பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசி தடையால் ஏற்பட்டுள்ள சர்ச்சை.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இனி விரிவான செய்திகள். மன்னார் காற்றாலை விவகாரம் அனுரவின் அதிரடி அறிவிப்பு. மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். மன்னார் தீவுக்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்டத்தின்படி காற்றாலை மின் உற்பத்தி அதிகமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் இத்திட்டங்களில் தம்பப்பவனி காற்றாலை மின் நிலையத்தின் செயற்பாட்டு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டன. மேலும் இரண்டு காற்றாலை திட்டங்கள் முறையே டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அதன்படி அதற்கேற்ப நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சரவையின் ஒப்புதலை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. திடீரென கைது செய்யப்பட்ட ஸ்ரீதரன் எம்பியின் சாரதி. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரின் சாரதியும் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினருமாகிய பாரதிதாசன் எழில்வேந்தன் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீர நிகழ்வின் போது மாவீரர்களின் நினைவு திருவுருவ படங்களை பயன்படுத்தியதாக எழில்வேந்தன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் மீது கிளிநொச்சி போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். மூத்த போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய விசாரணை. மூத்த போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகளின் சொத்துகள் குறித்து லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அரசுக்கு சொந்தமான செய்தித்தாள் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஆரம்ப கட்டத்தில் போலீஸ், இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றில் உள்ள உயர் அதிகாரிகளின் சொத்து அறிவிப்புகள் மற்றும் பதிவுகள் மதிப்பாய்வு செய்யப்படும். பின்னர் கீழ்நிலை அதிகாரிகளுக்கு விசாரணை விரிவுபடுத்தப்படும். மேலும் சிறைச்சாலைகள் திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் குடிவரவு மற்றும் குடி வரவு துறையுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகளின் சொத்து கோப்புகளை ஆய்வு செய்யும் ஆணைக்குழு திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பில் போதைப்பொருள் வியாபாரி ஒருவர் கைது.
மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிலுள்ள கருவம்பங்கேணி திருப்பெருந்துறை பகுதியில் போதைப்பொருள் மற்றும் கசிவு வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்தவர்கள் வீடுகளை முற்றுகையிட்ட போலீசார் பிரபல போதைப்பொருள் வியாபாரி ஒருவர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது ஐந்து கிராம் அறுநூத்தி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இருபத்தி நாலு போத்தல் கசிப்பும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிவிக்கையில், போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்த மட்டு தலைமையக போலீஸ் நிலைய ஊழல் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு பொதுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் பிரபாத் பெர்னாண்டோ தலைமையிலான போலீசார் சம்பவ தினத்தில் கருவப்பங்கேணி பகுதியில் உள்ள போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வரும் பிரபல போதைப்பொருள் வியாபாரியின் வீட்டை முற்றுகையிட்டனர். இதன் போது அந்த வியாபாரி கைது செய்யப்பட்டுள்ளார். பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசி தடையால் ஏற்பட்டுள்ள சர்ச்சை. இலங்கையில் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமைச்சு தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை தொடர்பாக அரசாங்கத்துக்குள் எந்த அதிகாரப்பூர்வ கலந்துரையாடல்களும் நடைபெறவில்லை என பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன் சுதர்சன தெரிவித்துள்ளார். இலங்கையில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது ஆலோசனை நிலையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடுக்கும் தடை அறிமுகப்படுத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் முன்பு அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழைச் சேர்ந்த ஜே கே பாய் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் சர்வதேச ரீதியாக வலைப்பின்னல். இலங்கை விட்டு தப்பிச் செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு மொரிசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் மோசடி தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஜே கே பாய் என்ற சர்வதேச ஆட்கடத்தல்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் இசாரா செம்மதியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஜே கே பாய் வெளிப்படுத்திய தகவல் கமைய மொரிசியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தல்காரரால் தயாரிக்கப்படுகின்றன. துருக்கி கடத்தல்காரரின் பணி துபாயில் வசிக்கும் அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டு செய்தி ஒன்று. நாசாவை வழிநடத்த எலன் மாஸ்க் நண்பர் நியமனம், ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பு. புதிய விண்வெளி சகாப்தத்தில் நாசாவை வழிநடத்த எலான் மாஸ்க் கூட்டாளியான ஜாரட் ஐசாக்மேனை ஜனாதிபதி ட்ரம்ப் நியமனம் செய்துள்ளார். அமெரிக்க பில்லியனர் தொழிலதிபர், விமானம் மற்றும் வணிக விண்வெளி வீரனான ஜாரட் ஐசாக்மேன் தொழிலதிபரா தொழிலதிபர் எலான் மாஸ்க்கு நெருங்கிய கூட்டாளி. புதிய விண்வெளி சகாப்தத்தில் நாசாவை வழிநடத்த எலான் மாஸ்க் கூட்டாளியான ஜாரட் ஐசாக் மேன் மேனனை ட்ரம்ப் நியமனம் செய்துள்ளார். இது குறித்து ட்ரம்பின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திறமையான வணிகத் தலைவர், கொடையாளர், விண்வெளி வீரர் ஜாரட் ஐசக் மேனை நாசாவின் நிர்வாக பரிந்துரைப்பில் மகிழ்ச்சி அடைகிறேன். விண்வெளி மீதான அவரது ஆர்வம் மற்றும் அனுபவம் எதிர்கால ஆய்வுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். நாசாவை புதிய தகா சகாப்தத்துக்கு கொண்டு செல்ல அவர் பொருத்தமானவர். இவ்வாறு ட்ரம்ப் கூறியுள்ளார். முப்பத்தி ஐந்தாவது நாளாக பணமில்லாமல் சாதனை படைக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க அரசின் நிதி முடக்க நிலையில் முப்பத்தி ஐந்தாவது நாளை எட்டிய நிலையில் ஊதியம் கிடைக்காததால் ஊழியர்கள் பலர் கட்டாய விடுமுறையில் சென்றுள்ளனர். இதனால் ஆள் பற்றாக்குறை காரணமாக அமெரிக்காவில் முக்கிய துறைகளின் சேவை ஸ்தம்பித்துள்ளது. கடந்த ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் துவக்கத்தில் இருந்தே பல்வேறு அதிரடிகளை காட்டி வருகிறார். உலக நாடுகள் மீது பரஸ்பர வரி விதிப்பு, குடியேற்ற சட்டத்தில் கடுமை, எச் ஒன் பி விசாவில் கெடுபிடி உட்பட்ட பல்வேறு விடயங்களில் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் அரசுக்கு தேவையான நிதியை விடுவிக்க பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் நிதி விடுவிப்பு தடைப்பட்டுள்ளது. ஸ்தம்பிப்பு இதையடுத்து அரசின் முக்கிய துறைகள் அனைத்தும் முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அத்தியாவசிய சேவைகளின் பணிபுரியும் பணியாளர்கள் ஊதியமின்றி பணியாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.